தன்னம்பிக்கை வளர்ப்பது எப்படி?
என் கலர் என்னுடைய கான்ஃபிடென்ஸ், என்னுடைய ட்ரெஸ்ஸிங் என்னுடைய கான்ஃபிடென்ஸ் அப்படின்ட்டு நாம நிறைய நேரத்தில் எக்ஸ்டர்னல் திங்ஸில் நம்ம கான்ஃபிடென்ஸை பார்த்துட்ருக்கோம். நான் வந்து எதுக்காக ஜிம் போகிறேன்? நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருப்பேன். நான் ஏன் மேக்கப் பண்ணிக்கிட்டேன்? நான் கான்ஃபிடென்ட்டாக இருப்பேன். கான்ஃபிடென்ஸ்க்கும் என்னுடைய வெளிப்புற தோற்றத்திற்கும் என்ன சம்பந்தம்? கண்டிப்பாக ப்ரொஃபஷ்னல் ட்ரெஸ்ஸிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் ஒரு அலுவலகத்துக்கு போகிறேன் அப்படின்னா அதற்கு ஏற்றாற் போல் நான் என்னுடைய ஆடை அணிந்து கொள்ளணும். நான் ஒரு மீட்டிங் போகிறேன், நான் ஒரு ப்ரெசன்டேஷன் போகிறேன் அப்படின்னா அதற்கு ஏற்றாற் போல் நான் ஆடை அணிந்துக்கணும். ஆனால் அவை எதுவுமே என்னுடைய மன உறுதிக்கான ஒரு சாதனமாக, என்னுடைய தன்னம்பிக்கைக்கான ஒரு சாதனமாக மாற்றிக்கொண்டோம் அப்படின்னா தென் என்னுடைய தன்னம்பிக்கை ரொம்பவே மாற்றம் அடையக்கூடியதாக இருக்கும். ரொம்பவே ஃப்ரெஜைலாக டக்குன்னு மாறக்கூடியதாக இருக்கும். நான் என்னுடைய கோட் வந்து என்னுடைய கான்ஃபிடென்ஸ் அப்படின்னா நான் கோட்டை கழட்டிட்டேன்னா என்ன ஆகும்? தன்னம்பிக்கை என்னுடைய ஒவ்வொரு எண்ணங்கள்லேருந்து வருது. ஒரு விஷயத்தை நான் பார்க்கக்கூடிய விதத்திலிருந்து வருகிறது. அந்த விஷயத்தை பற்றி நான் என்னை பற்றி என்ன நம்புகிறேன் அப்படிங்கிறது தான் தன்னம்பிக்கை இல்லையா? அப்போது தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வதற்கு என்னோடு எனக்கு நிறைய நேரம் நான் கொடுக்கணும். என்னுடைய பலம், என்னுடைய பலகீனம், எனக்கு தெரிந்த விஷயங்கள், எனக்கு தெரியாத விஷயங்களை பற்றி எனக்கு தெரியணும். அப்போ தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு சோல் சர்ச்சிங் ஜேர்னி. தன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இதை நான் மேலே போடுற மேக்கப்பாலேயோ இல்லை நான் அணியக்கூடிய அடுத்த ஒரு ஆடையாலேயோ எப்படி மாற்றிக்கொள்ள முடியும்? இது எல்லாமே மற்றவர்கள் என்னை பார்க்கக்கூடிய விதம் தானே. அப்போ மற்றவர்கள் என்னை பார்க்கக்கூடிய விதத்தில் தான் என்னுடைய தன்னம்பிக்கை இருக்கு அப்படின்னா தென் நான் மற்றவர்களை நம்பியே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக முடிந்து போயிடும். இந்த நேரத்தில் என்னை சுற்றி இருப்பவர்கள் சற்று தரம் குறைந்திருந்தார்கள், அவர்களுடைய நிலை நல்லா இல்லை அப்படின்னா அவர்களை நம்பி என்னுடைய கான்ஃபிடென்ஸை வைக்கிறதுங்கிறது ரிஸ்கியான விஷயம். அப்போது என்னுடைய கான்ஃபிடென்ஸ் என்னுடைய ஸ்ட்ரென்த்திலிருந்து வரணும். என்னுடைய கான்ஃபிடென்ஸ் எனக்கு என்னை பற்றி என்ன தெரியுது அப்படிங்கிறது வரணும். நல்ல ஆடை உடுத்திக்கோங்க, சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் ஆடை உடுத்திக்கோங்க, அதில் தவறே இல்லை. உங்களுடைய உடலை நல்லா உறுதியாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஃபிட்டாக இருங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் அது எதையுமே உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் ஃபேக்டராக கொண்டு வராதிங்க. என்ன ஆகும், நாளை நான் ஒரு ப்ரெசன்டேஷனுக்காக போயிட்டுருக்கேன், திடீர்னு எனக்கு கோட் இல்லை, அவ்வளோதான். அந்த மொத்த ப்ரெசன்டேஷன்லையுமே கோட் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸுடைய குறைச்சலாக மாறிடும். இங்கு தான் நான் சுய சார்புடையவனாக, செல்ஃப் சாவரனாக மாறணும்.
எனக்கு அது இருந்தால் ரைட், நல்ல விஷயம். ஆனால் அது இல்லைன்னா கூட நான் தன்னம்பிக்கை நிறைந்தவன். இதில் அ டச் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி கண்டிப்பாக கொண்டு வாங்க. மெடிடேஷன் என்னுடைய கான்ஃபிடென்ஸை நிறைய அதிகப்படுத்தும். ஏன்னா மெடிடேஷன் அப்படிங்கிறது என்னை பற்றி நான் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அழகான பயணம். அப்போது இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வருத்தம் தரக்கூடிய விஷயம் அப்படின்னா, எனக்கு மற்றவர்களுக்காக நேரம் அதிகமாக இருக்குது, வெளிப்புறத்தில் என்னுடைய கவனம் அதிகமாக இருக்குது, ஆனால் இன்வெர்ட் ஜேர்னி ரொம்ப கம்மியாக இருக்குது. Confidence is result of inward journey. அப்போ உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Be confident. Om Shanti.